செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தினை அள்ளி கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என்னை தொட்டு நீ நிச்சயமாக இன்று உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற ஒரு ஆபரணமான நம்பிக்கையில் என் பிள்ளைக்கு இந்த தாயானவள் என்னை உள்ளே அழைக்க வேண்டும் என்கின்ற ஆசைதான் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னவோ தெய்வத்தை உள்ளே வர வைக்க முடியாமல் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றதோ எல்லாம் நினைத்து வேதனைப்படாதே. நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் அம்மா உன் இல்லத்திற்கு நிச்சயமாக வருவேன். என் பிள்ளை என்னை அழைத்துதான் நான் உள்ளே வர வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. நான் உன் தாய் அல்ல, நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வந்து விடுவேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன் இல்லத்தில் இன்று செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற செயலில் உனக்கு வெற்றி மிகவும் பெரிதாக கிடைக்கப் போகின்றது. நேற்று தடைபட்டு போன நின்று போன ஒரு காரியம் நல்ல விஷயத்திற்காக தடைபெற்று நின்றது என்பதை நீ உணர்ந்திருந்தால் இன்று இந்த விஷயத்தை உனக்கு நிச்சயமாக நடந்து முடிந்துவிடும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எப்போதுமே சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை சற்று மாறிவிட்டது. ஏனென்றால் குறை சொல்பவர்கள் எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். என் பிள்ளையே, நீயோ அதை தான் பெரிதாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையே முடிந்து விட்டது போல நினைத்து விடுகின்றாய். வாழ்க்கைக்கான உண்மையான சூழ்நிலை என்னவென்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஒருவர் குறை சொல்கிறார் என்றால் முதலில் அவர்களுக்கு நீ நன்றிதானே சொல்ல வேண்டும். மாறாக நீ வருத்தப்படுத்தினால் எந்த ஒரு பலனும் கிடையாது. எதற்காக நன்றி சொல்ல வேண்டும் தெரியுமா? உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உன்னிடத்தில் ஒளியை கொடுத்திருக்கிறார்கள். ஒருவர் உன்னை பற்றி பேசும்போதுதான் உனக்கே மனதிற்குள் வைராக்கியம் வந்து விடுகின்றது. நான் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்து காட்டிவிட வேண்டும், இவர்கள் நம் வாழ்க்கையின் முன்னிலையில் நாம் நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, போராடி போராடி வாழ்வதற்கு இந்த வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் கிடையாது. அது ஒரு பூவனம் என்பதையும் நீ புரிந்து கொண்டு வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் சரி, சந்தோஷங்களையும் சரி, நீ ரசித்து வாழ்வதற்கு பழக வேண்டும். என் தங்கமே, தங்கையை விளக்குவதற்கு வெளிச்சம் தர வேண்டும் தான். ஆனால் அந்த வெளிச்சம் எங்கு எந்த இடத்தில் தேவை என்பதையும் நீ தீர்மானிக்க வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, சரியான இடத்தில் வைத்தால்தான் அது உனக்கு நல்ல ஒளியை கொடுத்துவிடும்.
பிரகாசத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் தேவையில்லாத இடத்தில் செய்து விடாதே என்று அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரு ஆயுதம். அம்மா சொல்வது சரியா? உன்னுடைய மனதை யாரும் உடைத்து விட்டாலோ அல்லது பலவீனமாகி விட்டாலோ என் பிள்ளை உன்னுடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டு உன் மனதை காயப்படுத்தி விட்டாலோ உன்னுடைய மனதை உன்னை வீழ்த்தும்படு அது நீ தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா? உன்னை யாரும் வீழ்த்து விட முடியாது. அதனால்தான் உன் தாயானவள் எப்போதுமே உன்னிடத்தில் உன்னுடைய மனதை நீ தெளிவாக வைத்துக்கொள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு தோல்வியோ கஷ்டமோ உன்னை விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறது என்றால் அது உன்னை பெரிய வெற்றியை, உன்னை பெரிய சந்தோஷத்தை நோக்கி கொண்டிருக்கின்றது என்றுதான் அர்த்தமாகும். அதாவது உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் அந்த கஷ்டங்களையும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் உச்சபட்சத்தை அடைகிறது, உச்ச நிலையை அடைகிறது என்றால் அதோடு அந்த கஷ்டங்கள் முடிந்து உனக்கு சந்தோஷங்கள் உன் கண்முன்னே தெரிய போகிறது என்றுதான் அர்த்தமாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் எது போனாலும் நீ அதை விட்டு விலகிவிடு. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, படியேறி வருகின்ற முன்னேற்றத்தை விட படிப்படியாக ஏறி வரும் முன்னேற்றம்தான் என்றுமே உனக்கு நிலைத்து நிற்கும். அதனால்தான் வாழ்க்கையில் எந்த ஒரு அனுபவமாக இருந்தாலும் நீயே பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளை, அதை கஷ்டப்பட்டு அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சந்தித்து நீ உனக்கான வெற்றியை பெற வேண்டும். மாறாக யாரோ ஒருவரோட உதவியை கொண்டு நீ நேரடியாக உனக்கான வெற்றியை பெற்றுவிட்டாய் என்றால் அதற்கு இடையில் இருக்கின்ற அத்தனை சுவாரஸ்யங்களும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிக்காக மாறுவது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு வெற்றியும் முயற்சி இல்லாமல் வருவதும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள். அடுத்தவரின் உதவியோடு ஒரு வெற்றியை நீ பெறுவாய், ஆனால் அந்த வெற்றியை ஒருபோதும் உன்னுடையது என்று உன்னால் நிச்சயமாக மனதிற்குள் சந்தோஷப்பட முடியாதல்லவா? என் தங்கமே, வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இங்கு அதிகம். என் தங்கம், தேவைக்கு அதிகமாக பணத்தை தேடுபவர்களோ அவர்களின் வாழ்க்கை எப்போதுமே கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். முயற்சிகளை எல்லாம் வாழ்க்கையில் தொடங்கும் போதே பயத்தை கொன்ற வேண்டும். இல்லை என்றால் உனக்குள் இருக்கின்ற பயம் உன்னுடைய முயற்சிகளை அப்படியே கொன்றுவிடும். என் தங்கமே, உன்னிடத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய உழைப்பு மட்டும்தான். நீ எந்த அளவிற்கு உன்னுடைய உழைப்பை நம்புகின்றாயோ பயன்படுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உன்னுடைய முயற்சி மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எதிரியாக உன் எதிரில் நிற்பவனை நினைத்து நீ மன்னித்து விடலாம். ஆனால் துரோகியாக கூடவே நினைப்பவனை ஒருபோதும் நீ மன்னித்து விடாதே. இது இன்று உனக்கு நான் தருகின்ற மிக பெரிய பாடம் என்பதையும் நீ புரிந்து கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு எதிராக நிற்பவர்களை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானதாக இருந்தாலும் நீ பயணிக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இலக்கை நோக்கி மட்டுமே உன்னுடைய பாதையும் பயணமும் இருக்க வேண்டும். இடையில் இருப்பது என்னவென்று யோசித்தால் உன்னுடைய பயணம் தடைபட்டு நின்றுவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உயர நினைக்கும் போது உதவி செய்ததொன்று யாரும் இல்லையே என்று வருந்தாதே. உன்னுடைய பலனுமே நீ நினைத்து நிற்பதுதான் என்பதை நீ புரிந்து வந்தாலே போதும். இந்த வாழ்க்கையில் வெற்றியை பெற நினைக்கின்ற என்னுடைய பிள்ளை, நீ நினைத்ததை நிச்சயமாக சாதித்து காட்டுவாய். நீ நினைத்தது நின்றதே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சாதனைதான் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இனி வாழவே முடியாது, இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று நினைக்கின்ற நிலைக்கு சென்ற ஒருவரால் தான் இதுவரை யாருமே இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும். ஏனென்றால் அவள் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே கற்றுக்கொண்டேன். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் விருத்தியின் உச்சத்திற்கே சென்று வந்துவிட்டேன். இனிமேல் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், இந்த வாழ்க்கை நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற மனநிலை அவளுக்குள் வந்துவிடும் அல்லவா? என் தங்கமே, எதை இழந்தாலும் எல்லாமே மாறும் என்று எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வைத்து நகர்ந்து கொண்டே இரு.
எப்போதுமே இந்த வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ புரிந்து கொள். வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாய் ஆக முடியும். இருளோடு போராடியதான் புழு வண்ணத்து பூச்சியும் முடியும். மண்ணோடு போராடியால்தான் மரமாக முடியும். வாழ்க்கையோடு போராடியால்தான் நீ வரலாற்றினை படிக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள். போராட்டம் என்பது உனக்கான அழகான போராட்டமாக இருக்க வேண்டும். கஷ்டப்பட்டு எதையுமே நீ செய்யக்கூடாது. என் பிள்ளை என்று நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களில் உன்னோடு இந்த வராகி உடன் இருப்பாள் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.